நடிகையர் திலகம் சாவித்திரி நடிப்புக்காகவே ரசிகர்களை கவர்ந்தார். நாட்டிய பேரொளி பத்மினி நடனத்தால் ரசிகர்களை வசீகரித்தார். அபிநய சரஸ்வதி சரோஜா தேவியைப் பற்றி சொல்லவே வேண்டாம். துருதுருப்பான பேச்சும் நடிப்பும் தான் அவரது பலம். புன்னகை அரசி என்றால் அது கே யு ஆர் விஜயாதான். எப்போதும் புன்னகையோடு இருப்பதால் கே யு ஆர் விஜயாவை புன்னகை அரசி என்றார்கள். ஆனால் இந்த புன்னகைக்கு பின்னாலும் சோகம் இருந்தது. வாங்க பார்க்கலாம். பத்தொன்பது அறுபத்தி மூன்று இல் சினிமாவுக்கு நடிக்க வந்தார் கே யு ஆர் விஜயா. அதற்கு முன்பே பழனி பகுதியில் இருந்தபோது நாடகங்களில் நடித்தார். அப்போது நாடகத்துக்காக வந்த எம் ஆர் ராதா அவர் நன்றாக நடிக்கிறார், சினிமாவில் நடிக்க வைக்கலாம் என்று நினைத்தார். அவரது தெய்வநாயகி என்ற பெயரே கே ஆர் விஜயா என்று மாற்றினார். சினிமாவுக்காக அவரது போட்டோவை போட்டு போஸ்டர் ஒட்டி விளம்பரம் செய்தாராம். அப்படி அவருக்கு தேடி வந்ததுதான் கற்பகம் என்ற சினிமா வாய்ப்பு. முதல் படத்திலேயே ஜெமினி கணேசனுக்கு ஜோடியானார். அப்போது அவரது வயது பதிமூன்று. தொடர்ந்து எம்ஜிஆர், சிவாஜியுடன் கூட ஜோடியாக படங்களில் நடித்தார். படப்பிடிப்பில் பிரச்சனை வராது. கால் ஷீட்டில் பிரச்சனை வராது. எந்த சாமி படமாக இருந்தாலும் விரதம் இருந்து கோவில் குளத்தில் குளித்து ஈரப்புடவையுடன் அங்க பிரதட்சணம் செய்துவிட்டு அர்ச்சனை செய்த பின்தான் முதல் காட்சியில் நடிப்பார். கேரளாவின் சிட்பண்ட்ஸ் நிறுவனரான வேலாயுதம் நாயர் அவருக்கு பழக்கம் ஏற்பட காதலில் விழுந்தார். பத்தொன்பது அறுபத்தாறில் இவர்களது திருமணம் நடந்தது. ஆனால் அவர் ஏற்கனவே திருமணம் ஆனவர். அப்போதே சொந்தமாக ஹெலிகாப்டர் வைத்து இருந்தாராம். ஊட்டியில் நல்ல நேரம் படப்பிடிப்பு நடந்தது. அப்போது எம்ஜிஆர் காரில்தான் சென்றாராம். ஆனால் கே யு ஆர் விஜயா சென்னையில் இருந்து கோவைக்கு விமானத்திலும் அங்கிருந்து ஊட்டிக்கு ஹெலிகாப்டரிலும் சென்றாராம். அப்போது ஊட்டியில் உள்ள ஓட்டல் அறையில்தான் எம்ஜிஆரே தங்குவாராம். ஆனால் கே யு ஆர் விஜயாவை ஹெலிகாப்டரில் கோவைக்கு அவரது கணவர் அழைத்து வந்து தங்க வைப்பாராம். மீண்டும் காலையில் ஹெலிகாப்டரில் ஊட்டிக்குச் சென்று படப்பிடிப்பில் கலந்து கொள்வாராம். இப்படி ஹாலிவுட் நடிகை மாதிரி பந்தா காட்டியவர்தான் கே யு ஆர் விஜயா. திருமணம் முடிந்த பிறகு சினிமாவில் இருந்து விலக முடிவு செய்தாராம்.